என் இனிய தமிழ் உறவுகள் வணக்கம். இந்த பதிவு எதுக்காகனா, இந்த சர்வீஸ் அந்த ரிமைண்டர் அது இருக்குல்ல, அதை நம்ம வந்து ஆஃப் பண்ண போகிறோம். அது எப்படி ஆஃப் பண்ணுறதுன்றதை நான் இப்போ நான் சொல்கிறேன் பாருங்க. எஃப்ல போயிடுச்சு, பியில் தானே பண்ணுவோம். அவ்வளோ காட்டுறோம். இந்த பட்டனை வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி இதில் வந்து ஆப்ஷன் வந்து ட்ரிப்பர் பியில் வச்சுக்கணும். ட்ரிப்பர் பியில் வச்சுக்கின்னு லாங் ப்ரெஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் சாவியை ஆஃப் பண்ணி ஒரு பத்து செகண்ட் வந்து வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் சாவி ஆன் பண்ணி, ஆனால் இந்த பட்டன் ப்ரெஸ்ஸிங்லேயே தான் இருக்கணும். அப்படியே ப்ரெஸ் பண்ணினே இருந்தீங்கன்னா அந்த சர்வீஸ் ரிமைண்டர் வந்து ஆஃப் ஆகிடும்.